கரூர் காந்திகிராமத்தில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மாணவர்கள் மற்றும் மாணவிகள் ஒன்றிணைந்து பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பொங்கல் வைத்து விழா வழிபாடு நிகழ்வு மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியினை கரூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் திருமதி ரோசி வெண்ணிலா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மருத்துவ மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியில் சிறப்பாக கோலங்களிட்டு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் நீர் நிரப்பும் போட்டி உள்ளிட்ட பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் உற்சாகமாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர்.
அவன் பொறுமையா வந்து ஊத்துறாங்க பாரு, ஆசிகா ஊத்துறா பாரு.
ஏய், இது என்ன வெளிய போகுமா? போ போ போ.
1 minute over.